ஐஸ்வர்யம் அகாடமியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே டால்மியாபுரத்தில் உள்ள ஐஸ்வர்யம் அகாடமியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அதன் நிறுவனர் பிரபாகரன் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக லால்குடி உட்கோட்டம் காவல் துணை ஆணையர் அஜய் தங்கம், தமிழ்நாடு ஆரோஸ் கேட்டோபால் சங்க தலைவர் ராஜேஷ் என் சுப்பிரமணியன், இந்திய குடியரசுக் கட்சி திருச்சி மாவட்ட தலைவர், தமிழ்நாடு குடியரசு தொழிற்சங்க மாநில துணைத் தலைவரும் முன்னாள் இராணுவ வீரருமான கிருஷ்ணமூர்த்தி, தமிழ்நாடு ஆரோஸ் கேட்டோபால் சங்கம் செயலாளர் பிரவீன் ஜான்சன், லயன்ஸ் கிளப் டால்மியாபுரம் சாசன தலைவர் ஜான், லயன்ஸ் கிளப் தலைவர் அலெக்சாண்டர், சமூக நல பாதுகாப்பு நலிவுற்றோர் நல சங்கம் சுந்தரி, எஸ்பி தர்சனா அகாடமி இயக்குனர் கோமதி சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசினையும் பாராட்டினையும் வழங்கி அவர்களுக்கு ஊக்கமளித்தனர். மாணவர்கள் அனைவரும் தங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தி சாதனை படைத்தனர். ஐஸ்வர்யம் அகாடமி அனைத்து துறை வகுப்புகளிலும் சிறப்பாக பணியாற்றி தனித்துவம் பெற்று விளங்குகிறது என காவல்துறை துணை ஆணையர் பாராட்டினார். மேலும் ஜான் ஓவிய உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்ற மாணவர்களின் ஓவியத்தை தேர்வு செய்து சிறந்த ஓவியம் படைத்த மாணவர் ராம்ஜிக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் பரிசாக வழங்கி பாராட்டினார். மேலும் இந்திய குடியரசுக் கட்சி திருச்சி மாவட்ட தலைவர், தமிழ்நாடு குடியரசு தொழிற்சங்க மாநில துணைத் தலைவர், முன்னாள் இராணுவ வீரர் கிருஷ்ணமூர்த்தி பேசுகையில், இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர்ந்து பல்வேறு கிளைகள் உருவாக்கி சிறந்து விளங்கிடவும் பல மாணவர்களை உருவாக்கிடவும் மனமாற வாழ்த்துகிறேன் என்றும் பரிசு பெற்ற மாணவ மாணவிகளையும் வாழ்த்தினார். உடன் ஐஸ்வர்யம் அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர் ரேகா பிரபாகரன் மற்றும் ஆசிரியர்கள் நிகழ்வினை தொகுத்து வழங்கினார்கள்.
கைப்படவெங்கும் மனதில் உறுதி வேண்டும்.